ஆத்தங்கர ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே அமர்ந்திருக்கும் பிள்ளையாரு, மக்களுக்கு அணைய வரம் தந்திடுவார் பிள்ளையாரு. அரிசி கொழுக்கட்டையும் அவலு கடலை சுண்டலும் விரும்பி நல்லா சாப்பிடுவார் பிள்ளையாரு. மக்களுக்கு வேண்டிய வரம் தந்திடுவார் பிள்ளையாரு. மஞ்சள் நாளும் செய்யலாம், மண்ணினாலும் செய்யலாம், கல்லினாலும் செய்யலாம், காகிதத்தில் செய்யலாம், இலைகளிலும் செய்யலாம், மாவுகளிலும் செய்யலாம் பிள்ளையாரு. மக்களுக்கு இனிய வரம் தந்திடுவார் பிள்ளையாரு. அருகம்புல்லு மாலையும் எருக்கம்பல்லு மாலையும் கலந்த பூக்கள் மாலையும் அணிந்து வருவார் பிள்ளையாரு. மக்களுக்கு ஐந்தெழுத்து மந்திரத்தை அறிய செய்வார் பிள்ளையாரு. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.